அண்ணாமலை மூலம் பிஎல் சந்தோஷுக்கு போய் அது எங்கெங்கேயோ டெல்லிக்கெல்லாம் போச்சு. இவர் பாதி ஆட்டை போட்டதே மூணாயிரம் கோடி தருமா.
ம்.
பிஜேபியே பார்த்து முடிவு பண்ணிட்டான், என்னடா இப்போ நம்மளை திமுகவை கார்னர் பண்ண சொன்னால் திமுகவை திமுகவோட அந்த செட்டில்மெண்ட் ஆகிட்டான இருந்தாலும் தான் பிஜேபி அவாள் இவாள்லாம் சேர்ந்து அண்ணாமலை சோழியவே முடிச்சு விட்டானுங்க.
ஆமாம். ம்.
இப்போ இதே நிலைமை தான் இங்கே. அதிமுக எப்படி பிஜேபிக்கு இப்போ பாதி சசிகலா உட்பட பாதி பணத்தை கொடுத்துட்டு மீதி அமைதியாக வாழ்வதைப் போல் திமுக ஆட்சி முடிஞ்சு பிஜேபி அதிமுக ஆட்சி விஜய் கூட்டணி வருவது உறுதி. அப்படி வந்ததுன்னா இவர்கள் பாதி காசு தண்டம் கொடுக்கணும்.
ஓகே.
திருடி வச்சதில் ஜி ஸ்கொயரெல்லாம் பல ஆயிரம் கோடி கொடுக்க வேண்டி வரும்.
கப்பம் கட்டி இருக்கிறத காப்பாற்றிக்கணும்.
இதுக்காகத்தான் என்ன பண்ணுறாங்க, ஆட்சிக்கு வந்தால் நம்மளை காப்பாற்றிடலான்னு தான் இப்போ இந்த டாஸ்மார்க் விசாகன் மூலம் பத்தாயிரம் கோடி ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம் வாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபா நாற்பது கோடி ரூபா கொடுக்க போகிறாங்க.
ம்.
பத்து கோடி ரூபா செலவுக்கு. ஏன்னா ஒரு மாதம் கட்சிக்காரனுக்கு செலவு பண்ணணும், சரக்குலேயே வச்சுருக்கணும், போதையிலேயே வச்சுருக்கணும், காக்கா பிரியாணிலே வச்சுருக்கணும்.
ஐம்பது. ஆமாம்.